வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் Exclusive. இந்தியாவினுடைய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழையால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளை, குறிப்பாக தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை சுற்றி பார்க்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அம்மையார் அவர்கள் மழையெல்லாம் பெஞ்சு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு ஏன் வராங்க அப்படின்னா, அப்பதான் கணுக்காலுக்கு கீழே தண்ணி இருக்கும், அந்த நேரத்தில் சுற்றி பார்க்கலான்னு வராங்களா அப்படின்னு ஒரு பொதுப்படையான ஒரு கமெண்ட் அவரை நோக்கி இருந்தாலும் கூட, இவ்வளவு பேசுறீங்களே மழைக்கு டெல்லியிலே உட்காந்துக்கிட்டு இங்க இருந்து எல்லாத்தையும் பார்த்த மாதிரியே பேசுறீங்களே அப்படின்னுட்டு பலவிதமான கமெண்ட்டுகளை பெற்றதன் காரணமாக நிதியமைச்சர் இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் டெல்லியில் பிரஸ் மீட் வச்சு பேசிய பல விஷயங்களில் அதில் இருக்கக்கூடிய உண்மைக்கு மாறான பலவிதமான பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸுக்கு பதில் அளித்திருக்கிறார், சுட சுட பதிலளித்திருக்கிறார். இங்க நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாநில திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவர் டாக்டர் ஜே ஜெயரஞ்சன் அவர்கள் குறிப்பாக சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில விரிவாக பல விஷயங்களை பேசியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் டெல்லியிலே உட்கார்ந்துக்கிட்டு, அதாவது வாயிலே வடை சுடுறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது ரொம்ப பெரும்பாலும் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு தான் அந்த வார்த்தையை பல நேரத்தில் பயன்படுத்துவாங்க. அந்த வகையில சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படிங்கிறத தாண்டி பலவிதமான அரசியல்களை இப்படிப்பட்ட ஒரு பேரிடர் காலத்தில் தமிழ்நாட்டை நோக்கி நீங்கள் ஏன் செய்கிறீர்கள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. நிர்மலா சீதாராமன் அவர்களினுடைய அந்த பேட்டி, அந்த பேட்டி முழுக்க முழுக்க அவருடைய ஒரு மேட்டிமைத்தனமும் ஒரு ஆணவமும் அது தொனிக்கக்கூடிய அந்த ஒரு உடல் மொழி இருக்குல்ல, அதற்கு மொத்தமாக தரவுகளோடு இந்த பக்கம் இருந்து தமிழ்நாடு அரசு அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத தெளிவாக விளக்கி இருக்கிறார் டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள். அந்த அதில் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன, இதற்கு அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதிலளிப்பார்கள் அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜெயரஞ்சன் அவர்கள் ஆரம்பமே அப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. அவங்களோட பேட்டியை என்னால் கொஞ்ச நிமிஷத்துக்கு மேலே, ஒரு மூணு நாலு நிமிஷத்தை தாண்டி பார்க்கவே முடியல. ஏன்னா முழுக்க முழுக்க அவருடைய அந்த உடல் மொழி அப்படிங்கிறது எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், ஒரு மேட்டிமைத்தனம் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். எங்க நாங்கள் சொல்றது தான் எங்களுக்கு தெரியாதா, நீங்களா சொல்றீங்களா, நீங்களா எங்களை கேள்வி கேட்குறீங்களா, நீங்க சொல்றதெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது, நீங்க எங்களுக்கு ஆர்டர் போடுறீங்களா, இது சொல்லக்கூட உங்களுக்கு உரிமை கிடையாது என்கிற அந்த ஒரு அதிமேதாவித்தனம் அல்லது மேட்டிமைத்தனத்திலிருந்து அவருடைய வே அதாவது பத்திரிகையாளர்களை சந்தித்த அந்த அந்த பாஷை, அவங்க பேசினாங்க இல்லையா பாஷன்னு, அவருடைய உடல் மொழி சொல்லியிருக்கக்கூடிய பாஷை அப்படித்தான் இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள் வைக்கிறார்கள். அவர் பார்க்கிறாரு, நாலாயிரம் கோடிக்கு கணக்கு என்னன்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்கிறார்கள். டாக்டர் ஜெயரஞ்சன் சொன்ன பதில் இதுதான், நாலாயிரம் கோடி நீங்க சொல்றீங்கல்ல, தமிழ்நாடு அரசுக்கு மோடி அரசு இந்த நாலாயிரம் கோடி இந்த நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், எதுக்கு தெரியுமா? சிறப்பு திட்டம். என்ன சிறப்பு திட்டம்? சென்னையில் மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது, அதுக்கு வடிகால் செய்யணும்னு நீங்கள் கொடுத்தீங்களா? கிடையாது. நீங்கள் ஒதுக்கிய நிதியில் எடுத்து ஒரு திட்டத்தை அமல்படுத்தி அந்த திட்டத்துக்கான ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வந்து உள்ளே அதை கொண்டு போய் அந்த நிதியை இறக்கி வேலை செய்யக்கூடியது. அந்த குறிப்பிட்ட திட்டம் என்பதை யார் டிசைன் பண்ணதுன்னா ஸ்டேட் கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசு டிசைன் பண்ணது. அப்போ அதுக்கான கணக்கு அப்படிங்கிற இடம் வருதுன்னா கணக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோங்கள, ஒத்த ஒத்த பைசா எடுக்கிறதுக்கும் ஆன விஷயங்களை சிஏஜி ஆல்ரெடி ஆடிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சிஏஜி கிட்ட இது வரைக்கும் எடுத்து செலவு பண்ண அத்தனைக்குமான கணக்கு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு அரசு அலுவலகத்தினுடைய சின்ன சின்ன கணக்குகளும் இருக்குன்னும் போது நீங்கள் அங்கே வாங்கி பார்த்துட்டு போங்க. ஆடிட் நடக்காம நாங்கள் இங்கே ஒன்றும் செஞ்சிடல ஒன்று. இதில் ரெண்டாவது சிஏஜி அப்படின்னோம்னா அது தொடர்பான விஷயங்களுக்குள்ள நிர்மலா சீதாராமன் எப்படி பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்க அரசு மோடி அரசின் மீதாக சிஏஜி வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள், இர்ரெகுலாரிட்டிஸ், செத்தவங்களுக்கு இன்சூரன்ஸ் எடுத்ததுல இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு ரோடு போட எத்தனை கோடிகளை இவங்க உள்ள இறக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு உண்மையிலேயே அவ்வளவு மலைப்பாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. ஸோ இதுக்குள்ள அவங்க வரமாட்டாங்க. பட் அதற்கான விஷயங்கள் இருக்கிறது. மொதல் விஷயம், இந்த திட்டம் உங்களுடைய திட்டம் கிடையாது. நாங்கள் ஒரு திட்டத்தை டிசைன் பண்ணுறோம், அதுக்கு இவ்வளோன்னு ஃபண்ட் அலாட் பண்ணுறோம், அதுக்கு கணக்கு கேட்குறீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கு, நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எடுத்து பார்த்துக்குங்க அப்படிங்கிறதாக இருக்கிறது. நீங்கள் கொடுத்ததுக்கு காசு கேட்குற மாதிரி கேட்குறீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ரெண்டா அதுக்கு அடுத்தது அவர் வைக்கக்கூடியது அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு ஒரு வார்த்தை. அவர் என்ன சொல்றாரு, இவங்கெல்லாம் என்னமோ இவங்க காசு எடுத்து கொடுக்குற மாதிரி, அதாவது உதயநிதி கேட்டார் இல்லையா, அந்த அமைச்சர் ஒருவர் என்ன ஆகும்னா ஏதாவது ஆச்சுன்னா காசு காசுன்றீங்க, நாங்கள் ஏடிஎம் வச்சிருக்கோம் எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்குன்னு. அதுக்கு அவர் என்ன உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்டது. அந்த வார்த்தையை ஒரு அமைச்சர் பயன்படுத்தியிருக்க கூடாது, அப்பா அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம்லாம் சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அது அவங்களுடைய கருத்து. அதற்கு ஒன்று இங்கே பதிலளிச்சது அந்த அப்பா ஆத்தாலாம் நீங்கள் பேசாதீங்கன்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொங்கினாங்க. அப்புறம் இவர் மரியாதைக்குரிய அப்பா வீடுன்னெலாம் போட்டார் இல்லையா. இதனுடைய அடிப்படையிலே ஒரு விஷயம் இருக்கு. அண்ணாமலை சொல்றாரு டெல்லி காசு டெல்லி காசுன்னு, அண்ணாமலையும் சொல்றாரு டெல்லி கவர்மெண்ட் கொடுத்த காசுலாம் எடுத்து இவங்க யூஸ் பண்றாங்க அப்படின்றாரு இல்லையா. டெல்லி கவர்மெண்ட்டுக்கு எது காசு? நீங்க என்ன தனியா வரி வசூல் பண்ணி எங்க சந்திரமண்டலத்துல இருந்தோம் செவ்வாய் கிரகத்துல இருந்தும் வரி வசூல் பண்றீங்களா, இல்ல நீங்களே உட்காந்து பிரிண்ட் அடிச்சு அந்த காசை மொத்தமா அடிச்சு புதுசா அந்த நோட்டை கொண்டு வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மாநிலங்கள் இங்க இருக்கக்கூடிய வரியை வசூல் செய்து உங்களுக்கு கொடுக்கிறது. நீங்க வரியை போடலாம், ஆனா வசூல் செய்வதற்கு நேரடியாக உங்களுக்கு எந்த விதமான செயின் லிங்க்குமே கிடையாது. இங்க உட்காந்து தமிழ்நாடு கவர்மெண்டுடைய மெஷினரி மற்ற மெஷினரிஸ் இவங்க கலெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது, இது எல்லாத்தையும் வாங்கி எடுத்துட்டு போகக்கூடிய ரூட்டு தான் உங்களுக்கு இருக்கே தவிர நீங்க அதை தாண்டி பெரிய லெவல்லலாம் இங்கே எதுவும் பண்ணிட முடியாது. மாநில அரசு தான் அதை அத்தனையும் அந்த வரியை வசூலிச்சு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வரி தான் உங்களுக்கு வருதே தவிர அதுல டெல்லி காசுங்கிறதே கிடையாது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு வாதம். இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, இந்த நாங்கள் வந்து தொள்ளாயிரம் கோடி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படி கொந்தளிச்சு பேசினாங்க இல்லையா? இந்த ஆண்டினுடைய தொடக்கம், அதாவது நிதி ஆண்டுன்னு சொல்லுவாங்க, ஏப்ரல் ஒன்னாம் தேதி நானூற்றி ஐம்பது கோடி அப்போயே ரிலீஸ் பண்ணிட்டோம். இங்கே தென் தமிழகத்தில் மழை வருது அப்படின்னு அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்க சென்னையில் வெள்ளம் வந்த பிறகு அதுக்கு அடுத்து அவங்க ரிலீஸ் பண்ணது. அவங்க அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, சென்னை வெள்ளத்துக்கு உடனடியாக தேவைன்னு கேட்டதுனால நானூற்றம்பது கோடி கொடுக்க வேண்டிய காசு அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணாங்க. அதை அவங்க எப்படி ட்விஸ்ட் பண்ணுறாங்க, மழை வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில் பெய்யறதுங்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாங்கள் நானூற்றம்பது கோடி கொடுத்துட்டோம். சென்னையில் வந்த வெள்ளத்துக்கு கொடுத்த காசை தூத்துக்குடியில் வரப்போதுங்கிறதுக்காக கொடுத்தோம்னு உருட்டுறதுங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சாமர்த்தியம் வேணும்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி தொள்ளாயிரம் கோடி அப்படின்னுட்டு முதல்ல தொண்ணூறு அப்புறம் தொள்ளாயிரம் எண்ணி தொள்ளாயிரம் கோடி நாங்கள் கொடுத்துருக்குறோங்கிறாங்க இல்லையா? டாக்டர் ஜெயரஞ்சன் சொல்லுகிறார், இந்த தொள்ளாயிரம் கோடி எப்படி ஒதுக்கப்பட்டது? அது மாநில அரசுக்கான எஸ்டிஆர்எஃப் ஃபண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்டுன்னு, அதுக்கு எங்களுக்கு வர வேண்டிய காசை நீங்கள் கொடுத்துருக்கணும். இந்த ஆண்டு பேரிடரே வருவதற்கு முன்பாகவே எங்களுக்கு இவ்வளோ கோடி வரணுங்கிறத கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. இந்த தொள்ளாயிரம் கோடி வெள்ளமே வரலாம்னு நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கணும், அது போக வெள்ளத்துக்கானது நாங்கள் தனியாக கேட்போம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. மொத்தமாக நம்முடைய ஸ்டேட் டிசாஸ்டர் அந்த ரெஸ்பான்ஸ் ஃபண்டில் ஆயிரத்தி இரநூறு கோடி, அதில் முந்நூறு கோடி வந்து தமிழ்நாடு அரசு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நிதி நிதியத்திலிருந்து உள்ள செலுத்துவாங்க. தொள்ளாயிரம் கோடி அவங்க நமக்கு கொடுக்கணும் மோடி கவர்மெண்ட்டு. இதை சேர்த்து ஆயிரத்தி இரநூறு கோடிங்கிறது தான் கணக்கே தவிர, பேரிடரே வருவதற்கு முன்பாக அது தொடர்பான எந்த விஷயமாக இருந்தாலும் பயன்படுத்துங்கள் என்று நீங்கள் கொடுக்க வேண்டிய காசை வந்த பிறகு கொடுத்துட்டு, அதுவும் சென்னை ஃபண்டுக்கு வந்த பிறகு கணக்கு காட்டுறதுக்கு கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மோசமான அரசியல் அப்படிங்கிறத ஜெயரஞ்சன் கேட்கிறார். இதற்கு அடுத்தது அதுதான் ரொம்ப முக்கியமானது. டாக்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், அதே போல இன்னொரு அந்த மத்திய அமைச்சர் சொன்னார் இல்லையா, ஆவுனா காசு கேட்குறீங்க, ஏடிஎம்ல இருந்து இது பண்றீங்க அப்படின்னு. அப்புறம் இன்னொரு அமைச்சர் பேசுகிறார், இவங்க வந்து வந்த பிறகு அதை சரியா கையாளல அப்படின்லாம் கையாளுறாரு அப்படின்லாம் குற்றச்சாட்டுறாங்க. ஜெயரஞ்சன் கேட்குறாரு, நேரில் வந்து பார்த்த மத்திய குழு சிறப்பாக மழை மழை அந்த வெள்ளம் அது வந்த பிறகு கையாண்டது அப்படிங்கிறத மேனேஜ்மெண்ட் சிறப்பாக இருக்கிறதுன்னு பாராட்டிட்டு போயிருக்கிறாங்க. அது யாரு? நேரில் வந்து பார்த்தவங்க. ஊர் எங்க இருக்கு, எப்படி இருக்கு, என்னவா இருக்குன்னு எதுவுமே தெரியாம டெல்லியில உட்காந்துட்டு நீங்க பாட்டுக்கு உருட்டுறீங்களே, இங்க நிலவரம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாம நீங்க சொல்றதை நம்புறதா, இல்ல நேர்ல வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு சரியா செஞ்சிருக்கிறீங்க என்று உங்க கவர்மெண்ட் அனுப்பிய குழு அவங்க சொல்றதை ஏத்துக்கிறதா, எதை ஏத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இப்ப இந்த ஃபண்ட் அப்படிங்கிறது எப்படி எல்லாம் போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த ஃபண்டை வந்து ஒரு குழு வருது, வந்து பார்த்துட்டு போகுது. எங்க கவர்மெண்டோட ரோல் வருதுன்னா, இந்த இந்த தொள்ளாயிரம் கோடிங்கிறது அவங்க நமக்கு கொடுக்க வேண்டிய காசு. இதை தாண்டி ஒத்த பைசா கூட நீங்க கொடுக்கலங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு. அப்ப இந்த ஃபண்டுக்கு, இந்த நிதிக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா வரணும் அப்படின்னா ஒரு குழு இங்கே வருது, மத்திய குழு வருது, இங்கே எல்லாத்தையும் பார்க்குது, பார்வையிட்டுட்டு இவங்க டெல்லி போகிறாங்க. போயிட்டு அவங்களுடைய அறிக்கை இந்த இந்த அளவுக்கு இருக்குது, இவ்வளோ லாஸ் இருக்குது, இவ்வளோ தோராயமாக வரும்னு ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணுவாங்க. அந்த அந்த அறிக்கை அடுத்த கட்டமாக அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டீரிங் கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டிக்கு போய் அவங்க அதில் டிஸ்கஸ் பண்ணி அதை ஃபர்தராக அதை மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி விஷயங்களை இன்புட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இவ்வளோ கோடி கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அதற்கு பிறகு அந்த ஃபண்டு ஃபைனலைஸ் பண்ணப்படும். எவ்வளோ நம்ம வந்து இழப்பீடு எக்ஸ்ட்ராவாக, அதாவது இது பேரிடருக்குன்னு கொடுக்கக்கூடிய நிதியை தாண்டி நம்ம எக்ஸ்ட்ரா மீன் பண்ணுறது ஆனதுக்கு நீ தான் கொடுத்தானே, ஏன்னா மொத்த வரி வசூலி நீ தான் கொண்டு போய் வச்சிருக்கங்கிறது தனி கதை. அப்போ கூடுதலாக இந்த ஃபண்டுக்காக எவ்வளோ நிதி கொடுக்க போகிறோங்கிறத இவ்வளவு ப்ராசஸ் இருக்குது. இங்கே தான் நீங்கள் உள்ளே வரீங்க, ஆனால் அதையும் பண்ணலை அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. பிஜேபிக்காரங்க இதில் இறக்கி இருக்கக்கூடிய ஃபேக் நியூஸ் இன்றைக்கு மிக முக்கியமாக அபாயகரமாக நாம் பார்க்க வேண்டியது. ஏன்னா ரெண்டு ஃபேக் நியூஸ் பரவுது. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆறாயிரம் கொடுக்குது. இந்த ஆறாயிரத்தில் ஒரு ரூபாய் கூட மோடி கவர்மெண்ட் கொடுத்த காசு கிடையாது. முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு தன்னிடம் இருக்கக்கூடிய நிதியை வைத்து, நிதிநிலை ஆதாரங்களை வைத்து இருக்கக்கூடிய இதை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னுட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் போட்டு உடச்சிட்டார் ஏற்கனவே. இதுல இந்த ஆறாயிரம் முழுக்க முழுக்க யார் கொடுக்குறாங்கன்னா இங்க இருக்கிற காசை எடுத்து போட்டு கொடுக்குறாங்க. பிஜேபி ரெண்டு ஃபேக் நியூஸ் பரப்புது. ஒரு கோஷ்டி சொல்றாங்க, எப்படியெல்லாம் உட்காந்து வாட்ஸ்அப்ல எழுதுறாங்க பாருங்க, மோடி மழை வெள்ளம் வந்து எல்லாம் தத்தளிக்கிறாங்கன்னு பார்த்து ஒரு குடும்பத்துக்கு பத்தாயிரம் கொடுத்தாரு, அதுல நாலாயிரத்தை திமுக அரசு எடுத்து வச்சுக்கிட்டு வெறும் ஆறாயிரத்தை மட்டும் தான் கொடுத்து நம்மளை ஏமாத்துது அப்படின்னு ஒரு கோஷ்டி. இது தனி, இது ஒன்று. இன்னொரு கோஷ்டி, அது இப்போ நம்ம பார்த்தோம், ஒரு வீடியோலாம் வைரல் ஆச்சு. ஒரு அம்மா போய் இந்த ஆறாயிரத்துக்கு டோக்கன் வாங்க வரவங்ககிட்ட நின்றுக்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறுரூவா நம்ம மத்திய அரசு கொடுக்கறது, அறநூறுரூவா தான் இங்கே கொடுக்கறது அப்படின்னு ஒரு அம்மா போய் கேன்வாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பாஜக அஃபிலியேட்டடாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அல்லது பாஜக வந்து அபிமானியாக இருக்கலாம், கட்சிக்காரங்களா என்னங்கிறத அவங்களே தெளிவுபடுத்தாத வரைக்கும். ஆனால் போய் சொன்ன தகவல் இதுதான், ஆறாயிரத்துல அறநூறுரூவா தான் ஸ்டாலின், ஐயாயிரத்தி நானூறுரூவா மோடி கொடுக்குறாரு. அந்த அம்மா பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு அரசியல் தெரியாத ஆள்னா ஸ்டாலினும் சொல்லலை மோடினும் சொல்லலை, இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு அது மத்திய அரசுங்கிறாங்க. மாநில மத்தி அவங்களே வெள்ளத்துல நொந்து போய் எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அங்க போய் கேன்வாஷ், இதையும் ஒரு ஃபேக் நியூஸாக ஒரு கோஷ்டி கிளப்பிக்கிட்டு இருக்கு. அப்ப எது உண்மை அப்படிங்கிறத தாண்டி இந்த வெள்ள நிதியெல்லாம் கொடுக்கறதுல நீங்க ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஆனா கிளைமை மட்டும் நாங்க எடுப்போம் அப்படிங்கிறது எந்த வகையில ஏற்கத்தக்கது அப்படிங்கிற கேள்வியும், குறைஞ்சபட்ச பொலிட்டிக்கல் மொராலிட்டி உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வியும் தான் இந்த இடத்துல எழுது. இதற்கு அடுத்தது ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் போய் நேரில் சந்திக்கிறாரு, வலியுறுத்தல்கள் செய்கிறார். கெலாமிட்டி ஆஃப் சிவியர் நேச்சர், மிக அதிகமான தீவிர பாதிப்புகளை உருவாக்கிய ஒரு டிசாஸ்டர் அப்படிங்கிறது தான், ஒரு இயற்கை சீற்றம் அப்படிங்கிறதா நீங்கள் அறிவிக்கணும், கிளாசிஃபை பண்ணணும்னு அவர் கேட்குறாரு. இதை எதுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துப்போம்.
இப்போதைக்கு அமலில் இருக்கக்கூடிய சட்டத்தின்படி இந்த பேரிடர் மேலாண்மை அது தொடர்பான பாதுகாப்பு சட்டங்கள் இருக்கு இல்லையா, அதன்படி நம்ம கிட்ட இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ முதல்ல நம்மகிட்ட ஏன் எஸ்டிஆர்எஃப்னு ஒரு ஃபண்ட் இருக்கு, ஏதாவது ஒரு பேரிடர் வருது, அது மழையோ வெள்ளமோ பூகம்பமோ ஏதோ ஒன்று வருது அப்படின்னா டக்குன்னு உடனடியாக அங்கே இருக்கக்கூடியது யாருன்னா நம்ம கவர்மெண்ட் தான், ஸ்டேட் கவர்மெண்ட் தான், மாநில அரசு, தமிழ்நாடு அரசு தான் இருக்கும். உடனே அவங்க தான் போய் எதாக இருந்தாலும் பார்த்து காப்பாற்றுறதுக்கு போகிறது வர்றது எல்லாத்தையும் களத்தில் நின்று பண்ண முடியும். இந்த ஆரம்ப கட்டத்தில் உடனடியாக ஒரு ஃபண்டு வேணுங்கிறதுக்காக தான் நம்ம ஃபண்டும் நமக்கு வர வேண்டிய ஃபண்டுமா ஒரு எஸ்டிஆர்எஃப் இருக்கிறது. இதுலேருந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எ எப்போ இதில் இதுக்கு இது பத்தாது என்கிற நிலை வருகிறதோ அப்படி வருவதெல்லாமே கெலாமிட்டிஸ் ஆஃப் சிவியர் நேச்சர் என்று அறிவித்து, அப்படி ஏன் அறிவிக்கணும்னா அறிவிச்சாதான் கூடுதலான ஃபண்டை மோடி கவர்மெண்ட் யார் மத்திய அரசுல இருக்காங்களோ ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டும் என்கிற ஒரு எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் இருக்கிறது, புரோட்டோகால் இருக்கிறது. இப்ப தெரியுதா? ஏன்னா இந்த ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேல பத்தாது. ஏன்னா முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார் இருபத்தோராயிரம் கோடி எங்களுக்கு வேணுங்கிறாரு. இருபத்தோராயிரம் கோடி இருந்தால் தான் இதை சமாளிக்க முடியும், சென்னை வெள்ளத்தையும் சரி தென் மாவட்ட வெள்ளங்களையும் சரி சமாளிக்க முடியும் அப்படின்னு முதலமைச்சர் அந்த மெமரண்டால, பிரதமரை சந்தித்து கொடுத்த மெமரண்டால தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்ப அப்படின்னும் போது கூடுதலா எங்ககிட்ட வெறும் ஆயிரத்தி இரநூறு கோடி இருக்கு, இருபது மீதி இருபதாயிரம் கோடி வேணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அப்ப இந்த இடத்தில் நீங்கள் இதை அறிவிச்சாதான் கொடுக்க முடியும்னா அதை அறிவிங்கன்னு தான் கேட்க முடியும் என்கிற விஷயம் இருக்கு. நம்ம கேட்டது என்ன கேட்கிறோம், அதுக்கு சம்பந்தமே இல்லாம நிர்மலா சீதாராமன் அவர்கள் இல்ல இல்ல இதை நாங்க தேசிய பேரிடர்லாம் அறிவிக்க முடியாது, நேஷனல் டிசாஸ்டர்லாம் உங்களை அறிவிக்கவும் சொல்லலை. அதுல அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க பாருங்க, அதாவது சுனாமியவே நாங்க வந்து தேசிய பேரிடர்னு அறிவிக்கல, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஏன் கேட்குறீங்கன்னாங்க. அதுதான் அவங்க மாட்டின ஒரு இடம். யார் அவங்களுக்கு இன்புட்ஸ் கொடுத்தாங்க, அந்த இதெல்லாம் யார் ஐஏஎஸ் அதிகாரிகள் கொடுத்துருப்பாங்களா என்னன்னு தெரியல, சரியா ஸ்கிரிப்ட் ஒழுங்கா கொடுக்கல. அந்த அம்மா இல்லை அவங்களே யோசிச்சு ஒரு வலுவான பாயிண்ட்னு பேசினாங்களான்னு தெரியல. அவங்க சொன்னாங்க இல்லையா, சுனாமியை தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை. சுனாமி வந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு. இந்த தேசிய பேரிடர் பேரிடர் மேலாண்மை இது தொடர்பான சட்டங்கள் வந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த சட்டத்தை வச்சுட்டு ரெண்டாயிரத்தி நாலில் எப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்க முடியுங்கிற குறைஞ்சபட்ச அடிப்படையான லாஜிக் கேள்வி இருக்கிறது. ஸோ இப்படியான வேலைகளை அவர்கள் செய்வது என்பது ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். ஏதாவது அடிச்சு விடுறது அப்படின்னா இப்படி மாட்டிக்கிற மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு அவர்களுக்கு நம்முடைய வேண்டுகோளாக நம்ம வைக்க வேண்டியிருக்கு மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சருக்கு. ஸோ இதனுடைய அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கும் பொழுது என்டிஆர்எஃப் கடந்த காலத்தில் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு, ஆனால் பட்டிருக்கு. யார் யாருக்கெல்லாம் குஜராத்தில் அங்கே ஏதாவது பிரச்சனை அப்படின்னும் போது குஜராத்தில் நடந்த பேரிடருக்கு ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கிறது, சிக்கிமுக்கு பண்ணப்பட்டிருக்கு, அசாமுக்கு பண்ணப்பட்டிருக்கு, கர்நாடகாவுக்கு பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் பாஜக அல்லது பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அப்போ அந்த இடத்துல கேள்வி வருதா? நீங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்கிற கேள்வி வருதா? பிரதமர் மோடி அவர்கள் குஜராத்தில் பெருவெள்ளம் வந்தபோது ஏரியல் சர்வே பண்ணார். ஏரியல் சர்வேனா நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தை அம்மையார் ஜெயலலிதா ஹெலிகாப்டர் இல்லையா, ஏரோப்ளைனில் ஏறி போய் டுட்டு டுட்டுன்னு மேலே இருந்து அப்படியே சுற்றி கழுகு பார்வை பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா?
அந்த மாதிரி பிரதமர் போய் பார்த்தார் குஜராத்ல எல்லாம் வந்தப்ப. பார்த்துட்டு உடனடியாக இடைக்கால இடைக்கால நிவாரணம் உடனடியாக இமீடியட்டா அவங்களுக்கு வர அந்த எஸ்ஆர்டிஎஃப் அது யார் காசு அதை தாண்டி உடனடியாக ஆயிரம் கோடி விடுவிப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிச்சாருங்கிற விஷயத்தை இப்போ பலரும் கேள்வி எழுப்புறாங்க. அப்போ குஜராத்தை உடனடியாக நீங்கள் ஃப்ளைட் எடுத்துகிட்டு போய் பார்ப்பீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு ஃப்ளைட் எடுத்து வந்து பார்த்து போயிருக்க வேண்டியதானே? சந்திக்க வந்த முதலமைச்சருக்கு முதல்ல பன்னெண்டு மணிக்கு நேரம் கொடுத்தீங்க, அப்புறம் அதை தள்ளி நைட்டு பத்தரை மணிக்கு தள்ளி விட்டதுங்கிறதெல்லாம் அரசியலா இல்லையாங்கிறத தாண்டி நேரில் உங்களுக்கு வரணும் இன்னைக்கு வரைக்கும் தோணல. இல்லை, குழு வருகிறது, அது ப்ரொசீஜரு. நிதியமைச்சர் அவர் எப்போ ஏன் ஒரு வாரம் கழிச்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு ஊரில் தண்ணி எல்லாம் வற்றி அதெல்லாம் உறிஞ்சின பிறகு உள்ளே போகிறதுக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அஃப்கோர்ஸ் அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அப்போ இந்த உங்களுடைய ப்ரையாரிட்டி என்பது என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறாங்க. வந்து பார்க்காம வக்கனையாக வாய் மட்டும் பேசலாமாங்கிறது தான் ஒரு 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 ஒன்லைனாக நம்ம எடுத்துக்க வேண்டி இருக்கிறது. ஸோ அதனால தான் இப்போ நான் வந்தே பார்க்குறேன்னுட்டு அம்மையார் நாளைக்கு வேக வேகமாக இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். நாளைக்கு சொல்லணும் இல்லையா? அது இப்போ இதில் ஒட்டுமொத்தமாக இதில் நம்ம என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது தான் பிரதானமானது. இப்போ நம்ம தொடர்ந்து இதில் ஏன் தமிழ்நாடு இப்படி ஒரு எதிர்குரல் கொடுக்கிறது என்றால், ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அதனுடைய அளவில் ரொம்ப நிறைய விஷயங்கள் நிறைய இண்டெக்ஸஸ்லாம் முன்னுக்கு வந்து பலவிதமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது இன் ஆல் டேர்ம்ஸ். அதன் காரணமாக மிக அதிகமாக வரி வருவாயை நாம் செலுத்துகிறோம் ஒப்பீட்டு அளவில். ஆனால் நமக்கு அதில் திரும்ப வர்றது ரொம்ப மினிமலாக அல்லது நாமினல் லெவலுக்கும் குறைவாக திரும்ப வருகிறது. குறைந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்த மாநிலங்களுக்கு அது பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ரைட்டா? நாங்கள் இப்போ எப்போ இங்கே இந்த கேள்வி வருது அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறதுன்னும் போது நாங்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு இவ்வளோ காசு வேணும்னு கேட்டால் அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா, அப்போ இங்கேருந்து எடுத்துகிட்டு போன காசெல்லாம் எங்கே போச்சுன்னு நாங்கள் கேட்க தானே செய்வோம். இந்த இடத்தில் பொலிட்டிக்ஸை உள்ள புகுத்துனது மோடி அரசு அப்படிங்கிற இடத்திலிருந்து இதை பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறார். இதை விட ஒரு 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 ரெவல்யூஷனரியாக அல்லது ஒரு ரிஃபார்மேட்டிவாக அவர் வைக்கக்கூடியது, ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அவங்க பின்தங்கிய மாநிலம், அதனால அவங்களுக்கு நாங்கள் இந்த நிதி எங்கேருந்து எடுத்து அங்கே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு ஆண்டுகளாக கொடுத்தீங்கல்ல, எங்களுடைய நிதி அங்கே போய் அங்கே என்னென்னலாம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது அல்லது குறைந்தபட்சம் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். இல்லை நாங்கள் காசு கொடுக்குறோம், அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிதியை பயன்படுத்தி அவங்களுக்கு நாங்கள் ரோடு போட்டு கொடுத்தோம், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு கொடுத்தோம், அல்லது பள்ளியில் சேரக்கூடியவர்களுடைய இடைநிற்றல் அப்படிங்கிறத குறைச்சிருக்கிறோம், பெண் கல்விக்காக பயன்பட்டு இருக்கிறது, அல்லது இந்த சீர்திருத்த பணிகளுக்காக அவங்கள வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு வர்றோம், அடுத்து காலேஜுக்கு மூவ் பண்ணுறோம், ஒரு கல்லூரி கட்டணும், இப்படி ஏதாவது எங்களுக்கு கணக்கு கொடுங்க. அப்போ எடுத்துகிட்டு போகிறீங்க, கொடுக்குறீங்க, அவங்களும் இன்னமும் அதாவது இப்போ அவங்கள சமப்படுத்துவதற்காக தொடர்ந்து இங்கிறது ஃபண்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் நீ என்ன சொல்கிற, திரும்ப திரும்ப அவங்களுக்கு கூடுதலாக கொடுத்துக்கிட்டே இருக்கே தவிர அவங்க இன்னமும் ஏன் ஓரளவுக்கு அடுத்த நிலைக்கு கூட வரல, அவங்களுக்கு அது அவங்களே அவங்கள பார்த்துக்கிற நிலைமைக்கு அந்த ஸ்டேட்ஸ் வரல அப்படின்னா கோளாறு எங்கே இருக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்வியை டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள் வைக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியும் கூட. டாக்ஸ் பிராக்கெட்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, யார் யார் எவ்வளோ கொடுக்குறா, டாக்ஸ் ஷேர்ஸ் எல்லாம், இதை மறுசீராய்வு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் ப்ரொபோஸ் பண்றாரு. நாங்கள் செலுத்துவது எப்படி செலவிடப்படுகிறது என்கிற குறைந்தபட்ச வெளிப்படைத்தன்மையிலான அறிக்கையை மோடி அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை நாங்கள் செலுத்துறோங்கிற முறையில் நாங்கள் கேட்குறோம் அப்படிங்கிறத தான் அவர் வைக்கக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை, ஏன்னா பல மாநிலங்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது. எல்லா மாநிலங்களும் தான் பணம் கேட்குறாங்க, அது பத்தலை அப்படிங்கிறது. நிச்சயமாக எஸ்டிஆர்எஃப் வச்சு ஒரு இதை பண்ண முடியும் அப்படின்னா பண்ண முடியாது, அது போதாது அப்படிங்கிற இடம் தான். பேரிடரை பொறுத்த வரைக்கும் நம்ம காலகட்டங்களில் இமீடியட்டாக நீங்கள் மொபிலைஸ் பண்ணணும் அப்படின்னா கூடுதல் உதவி தேவைப்படும், என்டிஆர்எஃப்ல இருந்து தான் வேணும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம கடந்த காலத்திலே பார்த்தோம், கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் கோடி, ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி வரைக்கும் நம்ம கேட்டு அதில் வெறும் நாலு பர்சன்ட் தான் நமக்கு மோடி கவர்மெண்ட் கொடுத்து இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த லட்சணத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுங்கிற கேள்வி இயல்பாகவே எழும். இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்றால் இதில் இன்னும் கூடுதலான வெளிப்படைத்தன்மையை சேர்க்க வேண்டும். ஒன்று, டாக்ஸ் பிராக்கெட்டில் நம்ம மாற்ற வேண்டியிருக்கிறது. இரண்டு, மூன்றாவது, நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருப்பது என்பது அவர் ஒன்றும் இங்கு இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் எஜமானர் கிடையாது என்பதை அவருக்கு நாம் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டமும் இப்போது சேர்ந்து வந்திருக்கிறது. தூத்துக்குடிக்கு வந்திருக்கிற மரியாதைக்குரிய தூத்துக்குடி திருநெல்வேலிலாம் நீங்கள் பார்க்கணும். அவங்க மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் பார்த்துட்டு போறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய, ஏன்னா ஏழு நாள் கழிச்சு வந்து அதை பார்த்து எல்லாம் எல்லாம் நல்லா தானே இருக்குது, எதுக்கு ஃபண்டு கொடுக்கணும்னு கேட்க கேட்டுட்டு மைக்கில் பேசிட்டு போனாலும் போகலாம். நம்ம எதிர் நம்ம வந்து அப்படிலாம் சர்வசாதாரணமாக அம்மையாரை நினச்சிட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அப்படி இருக்கும் பொழுது பார்த்து விட்டு அவர் என்ன சொல்லுகிறார் அப்படிங்கிறத பார்த்து அடுத்து அரசு அதை எப்படி நகர்த்துதுன்னு பார்ப்போம். நேரில் பார்த்த பிறகாச்சும் அவர்கள் நிதியை தருகிறார்களா அப்படிங்கிறதுக்கான விடை நமக்கு இரண்டொரு நாட்களில் தெரிந்துவிடும். இந்த அரசியல் எப்படி ஃபர்தராக டெவலப் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.